ட்ரில்லியன் டாலர்களில் முதலீடுகள், ஆயுத பேரங்கள், விமான கொடுக்கல் வாங்கல்கள் என்று உலகத்தையே அண்ணாந்து பார்க்க வைத்த டொனால்ட் ட்ரம்பினுடைய மத்திய கிழக்கு விஜயம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருக்கிறது. இதை வெறும் மத்திய கிழக்கு விஜயம் என்று மொட்டையாக சொல்லிவிட முடியாது. மத்திய கிழக்கில் இருக்கும் அதி பணக்கார 3 நாடுகளை மட்டும் தரிசித்த ஒரு வர்த்தக சுற்றுலா, பிசினஸ் ட்ரிப் என்று சொன்னால் மிக பொருத்தமாக இருக்கும். இன்றும் தேடலோடும் எழுத்தோடும் ஜஃபர் அகமட், படத்தொகுப்போடு கண்ணன் என்னோடு இணைந்து கொள்கிறார்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அது மாதிரி எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் மறக்காமல் ஃபாலோ செய்யுங்க. சாகசங்களும் வெற்றிகளும் மட்டுமே கொண்ட அம்புலிமாமா கதைகளில் வரும் வினோதனின் விசித்திர யாத்திரைகள் போல ஒன்றுதான் ட்ரம்பினுடைய இந்த பயணங்களும். ட்ரம்ப் ஒரு பிசினஸ் எமன். அவரது வாழ்க்கையில் கரன்சிகள் இல்லாத கைக்குலுக்கல்கள் இல்லை என்றே சொல்லலாம். இந்த விஜயங்களின் மூலம் கத்தார் நாட்டில் காலடி வைக்கும் முதல் அமெரிக்க தலைவர் என்று நாமகரணம் சூடிக்கொண்டார் ட்ரம்ப். 2008ஆம் ஆண்டு ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷுக்கு பிறகு ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு செல்லும் இரண்டாவது அமெரிக்க தலைவர் இவர்தான். அது மட்டுமல்ல, பொதுவாக அமெரிக்க ஜனாதிபதி ஒருவர் தாம் பதவியில் அமர்ந்ததும் நல்லெண்ண விஜயமாகவோ கெட்டெண்ண விஜயமாகவோ மெக்சிகோ, கனடா போன்ற அயல் நாடுகளுக்கு தான் முதலில் செல்வார்கள். ஆனால் ட்ரம்ப் 2017ஆம் ஆண்டும் சரி, இன்றைய இந்த 2025ஆம் ஆண்டிலும் சரி, முதலாவதாக சவுதி அரேபியாவையே தேர்வு செய்கிறார். ஏன் அப்படி என்ற கேள்விக்கு ஒரு வரி பதில்தான், எலிக்கு தெரியாத மசாலா வடை வாசனை இல்லை. பந்தோபஸ்துக்கு நூற்றுக்கணக்கான குதிரை வண்டிகள், விமான சாகச மரியாதைகள், பாரம்பரிய அரேபிய நடனங்கள் வேறு, செங்கம்பள வரவேற்புகள், ரோயல் கிளாஸ் இரவு விருந்துகள் என்று ட்ரம்பை மேற்படி நாடுகளின் தலைவர்கள் உனக்கு எனக்கு என்று போட்டி போட்டுக்கொண்டு உபசார மழையில் திகட்ட திகட்ட நனைய வைத்தார்கள். அவதானிக்க வேண்டிய விடயம், சவுதிக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பைடன் காலத்தில் அத்தனை நல்லுறவுகள் இருக்கவில்லை. சவுதியின் மனித உரிமை மீறல்களை பைடன் குடைந்து கொண்டே இருந்தார். ஜமால் கசோகி என்ற வாஷிங்டன் போஸ்ட் ஊடகவியலாளரின் கொலை சர்ச்சை உங்களுக்கு இப்போது ஞாபகத்துக்கு வரும். அவர் சவுதி அரச குடும்பத்துக்கு மிக வேண்டப்பட்டவராய் இருந்து தலையீடியை மட்டும் கொடுக்கும் விமர்சகராய் மாறிய ஒருவர். சவுதி நாட்டின் பிரஜா உரிமைக்கு மேலதிகமாக அவருக்கு அமெரிக்க பிரஜா உரிமையும் கூட இருந்தது. அவரை தந்திரமாக துருக்கியில் உள்ள சவுதி தூதரகத்துக்கு அழைத்து தீர்த்து கட்டினார்கள். இது ஒரு விரிவான சரித்திரம். இதன் பின்னணியில் இளவரசர் சல்மானின் மறைகரங்கள் இருப்பதாக இன்றளவும் சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
பைடன் இந்த விவகாரங்களை எல்லாம் கோடிட்டு காட்டி சவுதியை உலக அரங்கிலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றார். இதனால் வரலாற்றில் என்றும் இல்லாத அளவுக்கு அமெரிக்க சவுதி உறவில் விரிசல் விழுந்தது. சவுதி அமெரிக்காவை உதாசீனம் செய்துவிட்டு ரஷ்யா மற்றும் சீனாவுடன் காலம் நம் தோழன் முஸ்தபா என்று பாடத் தொடங்கியது. 2022ஆம் ஆண்டில் பைடனும் சல்மானும் சந்தித்துக் கொண்ட போதிலும் இருவரது முகங்களிலும் அத்தனை மலர்ச்சி இருக்கவில்லை. சொத்து பிரச்சனை ஒன்றில் தம் பக்கம் நியாயங்களை சொல்ல நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டவர்கள் போலத்தான் இருதரப்பும் இருந்தார்கள். பெரிய அண்ணன் சவுதிக்கு வலிக்கும் போது அவர் வழியில் எப்போதும் ஆமாசாமி போடும் அமீரகத்துக்கும் வலித்தது. சவுதி அமீரகம் போலல்லாது எப்போதுமே அமெரிக்காவுடன் 4 மீட்டர் தள்ளி பழகும் கட்டார் என்ன செய்யும்? கட்டாரும் பெரிதாக அமெரிக்க நிர்வாகத்துடன் ஒத்துழைக்கவில்லை. இப்படி ஒரு நிலைமையில்தான் ட்ரம்ப் ஜனாதிபதியாவதை சவுதி கனவுகளை பொதி செய்தவாறு எதிர்பார்த்திருந்தது. முடிவில் கடந்த நவம்பரில் ட்ரம்ப் ஜனாதிபதியானார். சவுதி வாரி தழுவிக்கொண்டது. மொத்தம் 600 பில்லியன் டாலர்களை அமெரிக்க நலன்களில் முதலீடு செய்கிறது சவுதி. AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு, பாதுகாப்பு, எரிசக்தி, உள்ளக கட்டமைப்புகள், சுகாதாரம் என்று சொல்லி பறந்து விரிகின்றன சவுதியின் கருணை கரங்கள். இதில் 142 பில்லியன் டாலர்களுக்கு அமெரிக்காவின் அதிநவீன ஆயுதங்களையும் வாங்கி குவிக்கிறது சவுதி. சவுதி தந்த காதல் நினைவுகளுடன் அடுத்து கட்டாருக்கு விமானம் ஏறுகிறார் ட்ரம்ப். கட்டாரோ ட்ரம்பே எதிர்பாராத அளவுக்கு கொண்டாடி தீர்த்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மொத்தம் 1200 பில்லியன் டாலர்கள், அதாவது 1.2 ட்ரில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்கிறது கட்டார். சவுதியை விட 2 மடங்கு. இதில் 96 பில்லியன் டாலர்களுக்கு 210 போயிங் 787 மற்றும் 777X விமானங்களை கொள்வனவு செய்ய இருக்கிறது கட்டார். இது தவிர பல பில்லியன் டாலர்களை கட்டார் வான்படை மற்றும் கடற்படை தளங்களில் அமெரிக்க துணையுடன் முதலீடு செய்கிறது. மேலும் கட்டார் ட்ரம்புக்கென்றே 400 மில்லியன் டாலர் பெறுமதியான விசேட போயிங் 747 விமானத்தை பரிசாக கொடுத்து அசத்தி இருக்கிறது. ஒரே பயணத்தில் நிறுத்தாமல் 17,000 கிலோமீட்டர் செல்லக்கூடிய இந்த விமானம் 4000 சதுர அடி கொண்டது. ஜனாதிபதி மற்றும் விருந்தினர்களுக்கான சொகுசு படுக்கை அறைகள், ஓய்வு அறைகள், சந்திப்புகள் நடத்த அலுவலக அறைகள், மருத்துவ சிகிச்சைகளுக்கு என்று ஒரு அறை, நூலகம், சமையல் அறை, குழந்தைகள் விளையாட ஒரு ஏரியா என்று சொல்லி உலகத்தின் பிரமாண்ட நட்சத்திர விடுதி போல இருக்கிறது இந்த பறக்கும் மாளிகை.
பொதுவாக போயிங் 747 விமானம் ஒன்றில் 450 பேரளவில் பயணம் செய்ய முடியும். ஆனால் இது முழுக்க முழுக்க 7 நட்சத்திர ஹோட்டல் தரத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இதில் 100 பேரளவிலேயே பயணிக்க முடியும். இருக்கை முதல் படுக்கை வரை உலகின் தலை சிறந்த கலைஞர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் முழு நிர்மாணத்துக்கும் 4 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதாம். கடந்த பிப்ரவரி மாதம் இந்த விமானம் அமெரிக்காவினுடைய புளோரிடா மாநிலத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட போது ட்ரம்ப் ஏறி பார்த்ததாகவும் இதன் வசதிகளை கேட்டறிந்து அகம் மகிழ்ந்து போனதாகவும் செய்திகளிலும் கூட அப்போது வெளியாகி இருந்தது. ட்ரம்ப் என்றாலே சர்ச்சை தானே. விமான விவகாரத்தால் இன்னொரு சர்ச்சை தேரை இழுத்து தெருவில் விட்டிருக்கிறார் ட்ரம்ப். பொதுவாக அமெரிக்க ஜனாதிபதிகள் யாருமே வெளிநாடுகளிலிருந்து விமானம் ஒன்றை தருவித்து தம் தேவைகளுக்காக பாவிப்பதில்லை, பயன்படுத்துவதில்லை. தேசிய பாதுகாப்புக்கு அது குந்தகம் விளைவிக்கும் என்று நம்பப்படுவதால் தான் இந்த ஏற்பாடு. ஆனால் ட்ரம்ப் இதை எதையுமே கணக்கில் எடுப்பதாக தெரியவில்லை. மேலும் அமெரிக்க ஜனாதிபதி ஒருவர் இத்தகு பரிசு பொருள் ஒன்றை பெற்றுக்கொள்வதாயின் அமெரிக்க நாடாளுமன்றமான காங்கிரசின் ஒப்புதலை பெற வேண்டும் என்றும் இது முறையற்றது என்றும் எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. ஆனால் ட்ரம்போ இலவசமாய் கிடைக்கும் ஒரு பரிசை மறுக்க நான் ஒன்றும் முட்டாள் அல்ல என்றும் தான் கட்டார் வழங்கும் விமானத்தை பாவித்துவிட்டு தன்னுடைய பதவிக்காலம் முடிந்ததும் ஒப்படைத்து விட்டு செல்வதாகவும் கன்னத்தில் அறைந்தது போல சொல்லியிருக்கிறார். கட்டார் தந்த கதகதப்புகளுடன் மகிழ்ச்சி பிரவாகம் கங்கை நதி போல கரை புரண்டோட அப்படியே ஐக்கிய அமீரகத்துக்கு பறந்தார் ட்ரம்ப். அங்கேயும் அவர் இன்பத்தை மட்டுமே பார்த்தார், நல்லதை மட்டுமே கேட்டார். அமீரகம் தன் பங்குக்கு 1.4 ட்ரில்லியன் டாலர்களை, அதாவது 1400 பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்ய சம்மதம் என்று சொல்லி சம்பந்தம் பேசியிருக்கிறது. கத்தாரை விட 200 பில்லியன் டாலர் அதிகம். முழுக்க முழுக்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸிலேயே இந்த முதலீடுகள் நடக்க இருக்கின்றன. இதன் மூலம் முழு அமீரகத்தில் இருக்கும் அத்தனை டிபார்ட்மெண்ட்களிலும் AI தொழில்நுட்பம் வந்து உட்கார்ந்துவிடும். எப்படி இருக்கிறது கதை? மூன்று நாடுகளும் மொத்தம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 10 ட்ரில்லியன் டாலர்கள் முதலீடு செய்ய இருக்கின்றன. சகோதரிகள் ஒவ்வொருவரும் உனக்கு அவ்வளவு முடியும் என்றால் எனக்கு எவ்வளவு முடியும் என்று தம் பராக்கிரமத்தை காட்டியிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது திடீரென்று நமக்கு நமது பரிதாப நிலை ஞாபகம் வருவது தவிர்க்க முடியாதது. 2.9 பில்லியன் டாலரை பெற சர்வதேச நாணய நிதியத்தின் அத்தனை கோரிக்கைகளுக்கும் தலையாட்டி கொண்டு நாயாய் அலையும் நமக்கு என்ன தோன்றுகிறது? அங்கே இங்கே கைமாறக்கூடிய இத்தனை ஆயிரம் பில்லியன் டாலர்கள்ல தப்பி தவறி ஒரு 2-3 சிந்தி நம் பக்கம் விழுந்துவிடக் கூடாதா என்று ஒரு நப்பாசை நமக்குள்ளே வருவதை தவிர்க்க முடியாது. சரி, இனிதான் முக்கியமான கட்டம். ஏன் இவ்வளவு ஆடம்பர உபசரிப்புகள்? ட்ரம்புக்கு ஏற்றாற்போல் அவர் மனம் கோணாமல் ஏன் இப்படி பார்த்து பார்த்து செய்கிறார்கள்? இதன் பின்னணி அரசியல் என்ன?
இங்கே சிவப்பு பேனாவால் வட்டம் போட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது நண்பர்களே. அதாவது டொனால்ட் ட்ரம்பின் இந்த பயணத்தில் இஸ்ரேல் இல்லை. இஸ்ரேலை ட்ரம்ப் கண்டுகொள்ளாமல் இருப்பது பலத்த சர்ச்சைகளை தோற்றுவித்திருக்கிறது. வதந்திகள் சலங்கை கட்டிக்கொண்டு உலாவுகின்றன. வர்த்தகம் ஒன்றை மட்டுமே தன்னுடைய சுவாசமாய் கருதக்கூடிய ட்ரம்ப் தனக்கு ஒரு சதம் பிரயோசனம் தராத, தனக்கு வழங்குவதற்கும் எதுவுமே இல்லாத இஸ்ரேல் பிரதமரை சந்திக்கப் போவதில்லை என்று இஸ்ரேலின் அரசியல் ஆய்வாளர் அகீவா எல்தார் கூறியிருக்கிறார். அநேகமாக ட்ரம்பின் ஆட்சி முடியும் போது பாரம்பரியமிகு அமெரிக்க இஸ்ரேல் உறவும் முறிந்துவிடும் என்பது அவருடைய அபிப்பிராயம். இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை எதிர்வரும் நாட்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ட்ரம்புக்கு இப்போது அமெரிக்க பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த பெரும் தனவந்தர்களின் உதவி தேவைப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அவர் மிக லாவகமாக இஸ்ரேலை கலட்டி விட்டிருக்கிறார் என்றே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதேவேளை மேலும் சில அரசியல் ஆய்வாளர்களின் கூற்றுப்படி ட்ரம்ப் இந்த பயணத்தில் ஒரே கல்லில் பல நூறு மாங்காய்களை அடித்து போட்டிருக்கிறார் என்கிறார்கள். இதில் முக்கியமானது துளிர்விடப் போகும் சிரியா அமெரிக்க நட்பு. 1979ஆம் ஆண்டிலிருந்து சிரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நட்புறவு இல்லை. சிரியாவுக்கு இந்த உலகத்தில் இருந்த நிரந்தர நண்பன் ஈரான் மட்டுமே. 1979ஆம் ஆண்டு ஈரானுக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்த போது இந்தா பிடி என்று சொல்லி சிரியாவுக்கும் சேர்த்தே விதித்தது. சிரியாவை பயங்கரவாத நாடு என்றே அமெரிக்கா எப்போதும் விழித்தது. 2011ஆம் ஆண்டு சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாதுக்கு எதிராக உள்ளூரில் ஏகப்பட்ட போராளி இயக்கங்களும் தீவிரவாத இயக்கங்களும் கலகம் செய்தன. அமெரிக்காவும் ஆசாதை அகற்ற விரும்பியது. ஆனால் ஈரானும் ரஷ்யாவும் ஆசாதுடன் இருந்தன. கடைசியில் ஒரு தசாப்தத்துக்கு மேல் தொடர்ந்த உள்நாட்டு போரில் அல் கைதாவினுடைய கிளை அமைப்பான ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாமின் தலைவர் அல் சராவின் கையில் சிரியா விழுந்தது. பஷர் அல் அசாத் ரஷ்யாவுக்கு தப்பியோட அல் சரா ஜனாதிபதியாகிறார். ட்ரம்ப் சவுதியில் இருந்தபோது ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. இளவரசர் சல்மான் அல் சராவுடன் ட்ரம்புக்கு ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்து கொடுக்கிறார். 2024ஆம் ஆண்டு டிசம்பர் வரை தலைக்கு $10 மில்லியன் சன்மானம் விதிக்கப்பட்ட நபருடன் ட்ரம்ப் கைகுலுக்கி மகிழ்ந்தார். நல்ல உற்சாகமான இளைஞர் என்று ஊடகங்களிடம் பேட்டியளிக்கவும் செய்தார். மேலும் 46 ஆண்டு காலமாக சிரியாவுக்கு விதித்திருந்த பொருளாதார தடைகளை ஒரே அறிவிப்பில் நீக்கினார் ட்ரம்ப். சல்மான் கைத்தட்டி வரவேற்று ஆரவாரம் செய்தார். ட்ரம்ப் உற்சாக பானம் அருந்தி இருந்தாரா என்று தெரியவில்லை. அல்சரா விஷயத்தில் எப்போதும் பயப்பிராந்தியுடன் இருக்கும் இஸ்ரேல் ட்ரம்பின் இந்த நடவடிக்கைகளை ரசிக்கவில்லை என்றே புரிந்தது. மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் இப்போது தவிக்கிறது இஸ்ரேல்.
ஹமாசுடன் சமரசம், யமனில் இருக்கும் ஹூதி கிளர்ச்சியாளர்களுடன் சண்டை நிறுத்தம், ஈரானுடன் தொடர் பேச்சுவார்த்தைகள் என்று ட்ரம்ப் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு சற்றும் விருப்பமில்லாத ஒரு பாத்திரத்திலேயே இப்போது நடித்துக் கொண்டிருக்கிறார். ட்ரம்பின் இந்த கூத்துக்களுக்கு கலவையான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அரபு முஸ்லிம் நாடுகள் இம்முறை பெரும் தொகை லஞ்ச பணத்தை கொடுத்து பேராசைக்காரன் ட்ரம்பை வாங்கிவிட்டதாக இஸ்ரேல் சார்பானோர் புலம்புகின்றனர். அதேவேளை பலஸ்தீன மக்கள் லட்சக்கணக்கில் அடித்து துவைக்கப்படும் போது, ஆயிரக்கணக்கான பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்படும் போது இந்த தலைவர்கள் எந்த விதமான உணர்வுமின்றி இதற்கெல்லாம் பொருளாதார ஆயுத உதவி செய்த ஒரு தேசத்தின் தலைவனை கொண்டாடுவது எந்த விதத்தில் நியாயமானது என்றும் கருத்துக்கள் சமூக வலைத்தளங்கள் எங்கும் நிறைந்திருக்கின்றன. ஒரு விஷயத்தை சுருக்கமாக கூற வேண்டியிருக்கிறது. ட்ரம்ப் பதவிக்கு வந்தவுடன் அவர் காசா பற்றி வேறு ஒரு பிரம்மாண்ட திட்டத்தில் இருந்தார். கனடாவை வாங்க போகிறேன், பனாமாவை வாங்க போகிறேன் என்று கதை பேசிக் கொண்டிருந்த ட்ரம்ப் காசாவில் வாழும் மக்கள் எல்லோரையும் அயல் நாட்டுக்கு செல்லுமாறும் தான் காசாவை புனரமைக்கப் போவதாகவும் திருவாய் மலர்ந்தார். அனைத்துக்கும் ஆசைப்பட்டு கொண்டிருந்த சுவாமி ட்ரம்பானந்தாவுக்கு பலஸ்தீன் என்ற சரித்திர பூமியின் பின்புலம் அவசியமில்லாத ஒன்று. இந்த உலகத்தில் நடந்த மிக பெரும் நில அபகரிப்பினுடைய வலிகளும் போராட்டங்களும் தேவையில்லாத ஒன்று. வரலாறு நெடுகிலும் நடந்த யுத்தங்களும் பலியான லட்சக்கணக்கான உயிர்களும் சிந்தப்பட்ட லீட்டர் கணக்கான இரத்தங்களும் புறக்கணிக்கத்தக்க ஒன்று. நிலத்தை பார்த்தால் டீல் பேசுதல், வாங்குதல் அல்லது குத்தகைக்கு எடுத்தல் என்ற தன் ரியல் எஸ்டேட் பிசினஸை அப்படியே காசா விடயத்திலும் பிரயோகிக்க பார்க்கிறார் என்று காட்டமாய் விமர்சனங்கள் கிளம்பின. போர் நடந்து கொண்டிருக்கும் நிர்மூலமான பூமி ஒன்றில் வாழும் மக்கள் தொகுதியை அகற்றிவிட்டு அவர்களுக்கு எந்தவித அரசியல் தீர்வையும் பெற்றுக் கொடுக்காது ஒரு பிரம்மாண்ட சொகுசு விடுதி போல நாட்டை மாற்றுவது என்பது உலகத்தில் எங்கேயும் இதுவரை நடக்காத, யாருமே கேள்விப்படாத ஒன்று. ஆகவே இந்த அபத்தம் ஆரம்பத்திலேயே நிறுத்தப்பட வேண்டும் என்று உலகெங்கும் எதிர்ப்பு குரல்கள் எழுந்தன. ட்ரம்பின் இந்த தீர்மானத்தை சவுதி உட்பட அனைத்து அரபுலக முஸ்லிம் நாடுகளும் மிக கடுமையாக எதிர்த்தன. பலஸ்தீன மக்களை ஒரு நல்ல இடத்துக்கு அனுப்ப வேண்டும் என்றால் இஸ்ரேலுக்குத்தான் அனுப்ப வேண்டும். அங்கேதான் அவர்களது மூதாதையர்களினுடைய வீடுகளும் நினைவுகளும் இருக்கின்றன. இஸ்ரேலை விட அற்புதமான இடம் எங்கேயும் அவர்களுக்கு கிடைக்காது. இஸ்ரேலில் குடியேறிக்கொண்டு அவர்கள் காசாவை கட்டியெழுப்புவார்கள் என்றார் பலஸ்தீனத்துக்கான ஐநா சபை ராஜதந்திரியாக இருக்கும் Riyad Mansour. Egypt, Jordan, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம் முதல் துருக்கி வரை அத்தனை இஸ்லாமிய நாடுகளும் சீறி நின்றன.
சவுதியில் அதிகம் நிலம் இருப்பதால் பலஸ்தீன் நாட்டை சவுதியில் உருவாக்கிக் கொள்ளுமாறு நெட்டன்யாகு தெரிவித்த கருத்துக்களுக்கு யுத்த குற்றவாளிகள் நாடகமாடுகிறார்கள் என்று பதிலடி கொடுத்தது சவுதி. வழக்கமாய் பலஸ்தீன் விஷயத்தில் உணர்ச்சிகள் எல்லாம் மரத்து போய் வேடிக்கை மட்டும் பார்க்கும் மத்திய கிழக்கு நாடுகள் ஒன்றாய் திரண்டு அரபு உச்சி மாநாட்டை கூட்டி கண்டன தீர்மானம் நிறைவேற்றின. மேலும் வழக்கமாய் அமெரிக்காவுக்கு எதிர்முகாமில் இருக்கும் ரஷ்யா, சீனாவுடன் அமெரிக்காவின் குரலாய் ஒலிக்கும் ஐநா சபையும் பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நேச நாடுகளும் கூட எதிர்த்து நின்றன. ட்ரம்ப் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. காசாவை மொத்தமாய் குத்தகைக்கு அள்ளிக்கொண்டு புனரமைக்கும் பிசினஸ் பற்றி அவர் பேசுவதை நிறுத்தினார். மாறாக நெட்டன்யாகு போரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ட்ரம்ப் சொல்வதை நெட்டன்யாகு எந்த அளவுக்கு கேட்பார் என்று தெரியவில்லை. 1967ஆம் ஆண்டு நடந்த 6 நாள் யுத்தத்துக்கு முன்னரான இஸ்ரேலின் எல்லைகள் எதுவரை வரையறுக்கப்பட்டிருந்ததோ அவ்வெல்லைக்குள் இஸ்ரேல் சென்றுவிட வேண்டும். கிழக்கு ஜெருசலத்தை தலைநகராய் கொண்ட சுதந்திர பலஸ்தீன் மலர வேண்டும் என்பதுதான் உலகமே ஏற்றுக்கொண்ட இரு நாடுகள் தீர்வு எனப்படும் டூ ஸ்டேட் சொல்யூஷன். இதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையிலான அரசு மொத்தமாய் மறுப்பு தெரிவித்து விட்டது. இந்த இரு நாடுகள் தீர்வுடன் பலஸ்தீனை ஒரு தேசமாய் அங்கீகரிக்க வைக்கும் முயற்சியில் அமெரிக்காவுடன் சவுதியும் கட்டாரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தன. ஆனால் ட்ரம்பிடமிருந்து இன்னமும் ஒரு உறுதியான நிலைப்பாடு வரவில்லை என்று சொல்லப்படுகிறது. ட்ரம்ப் அப்படி ஒரு முடிவை எடுத்தார் என்றால் இஸ்ரேல் அமெரிக்க உறவுகள் எந்த பாதாளத்தில் போய் முடியும் என்று தெரியாது. ட்ரம்ப் என்பவர் அடுத்த நிமிஷத்தில் என்ன கொள்கைக்கு மாறுவார் என்று அவருக்கும் தெரியாமலே இருக்கும். சீனாவுக்கு 150% மேல் வரி விதித்துவிட்டு அடுத்த 2 வாரத்தில் 30% குறைத்து கோமாளித்தனம் செய்தவர்தான் ட்ரம்ப். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.